ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு தையல் தம்பில் இந்த வீடியோவில் நம்ம வந்து பவர் மிஷினில் எப்படி நூட் குடுக்குறது அப்படின்றதான் பார்க்க போகிறோம் நான் வச்சுருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மிஷின்ற பிராண்டில் எம் ஒன் மாடல் வச்சிருக்கேன் இந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா டீட்டெயில் வீடியோ இதோடய பிரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் ஏற்கனவே நான் வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன் இதோட அன்பாக்சிங் வீடியோ ஃபிட்டிங் வீடியோ எல்லாமே கூட நம்ம சேனலில் இருக்குது நீங்கள் அந்த வீடியோஸ்லாம் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் நேர ஐ கார்ட்ஸ்லையும் லிங்க் கொடுக்குறேன் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள் இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து நூல் வந்து எப்படி வந்து இந்த மிஷினில் த்ரெட் பண்ணி கோக்குறது அப்படின்றத பார்க்க போறோம் வீடியோட லாஸ்ட்ல வந்து டிப் வந்து எக்ஸ்ட்ரா உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன் அது வந்து பேட்டன் ப்ளவுஸ் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல ப்ளவுஸ் தைக்கிறவங்க இருக்கு எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் இதுக்கு முன்னாடி நான் போட்ட வீடியோல இந்த பாபி வந்து எப்படி சுத்துறது அது எப்படி வந்து கீழே மிஷினில் மாட்டுறது அப்படிங்கறது வந்து நான் சொல்லியிருந்தேன் இந்த வீடியோல நம்ம மேலே இருக்க அப்பர் த்ரெட் மட்டும் எப்படி பண்றது இதில் எப்படி வந்து கோர்க்கணும் அப்படின்றத பார்க்க போறோம் இந்த மிஷினும் நார்மலா மற்ற பவர் சேவிங் மிஷின்ஸ் மாதிரி தான் ஜாக்கு ஜுக்கி அதுக்கப்புறம் சிங்கர் மிஷின் இந்த மாதிரி பிராண்ட்ல இருக்க பவர் மிஷின் மானிய தான் இந்த இடத்துல த்ரெட் பண்ணணும் புதுசாக வந்து பவர் மிஷின் யூஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக ஃபுல்லாக டீட்டெயிலாக செக் பண்ணி பாருங்கள் இப்போ பாபின் சுற்றி நான் வந்து கேஸ் போட்டுவிட்டேன் நான் எப்படி வந்து கேஸ் போடுறது பற்றி இன்னொரு உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன் ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து பாபின்னு சுற்றுனதுக்கப்புறம் நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து பாபின் சுற்றுனதுக்கப்புறம் இதுக்கு கீழே இந்த பிளேட்டுக்கு கீழே நமக்கு வந்து அடியில் விட்டு போடுற மாதிரி இருக்கும் நீங்கள் அடியில கேப்லெட் நம்ம எல்லா மிஷினு அடியில் விட்டு போடுவோம்ல அதே மாதிரி தான் போடணும் உங்களுக்கு இப்ப தெரியணும் அப்படின்றதுக்காக இந்த மிஷினை நான் தூக்கிட்டு உங்களுக்கு இந்த இடத்துல எப்படி போடணும்ன்றத வந்து காமிக்கிறேன் இந்த மிஷினை இந்த மாதிரி லிஃப்ட் பண்ணி எல்லாம் போடக்கூடாது ஏன்னா உள்ள வந்து ஆயில் டேங்க் மாதிரி கொடுத்துருக்காங்க உள்ள ஆயில் ஃபில்லா இருக்கும் நம்ம எப்பயுமே இப்படி தூக்கி போட தேவையில்லை உங்களுக்கு தெரியணும் இருக்காங்க பாபின் கேஸ் எப்படி போடணும்ன்றதுக்காக நான் உங்களுக்கு ஃபுல்லா தூக்கிட்டு எக்ஸ்பிளைன் பண்றேன் இந்த மாதிரி தூக்கியாச்சு ஆயில் கனெக்ட்டுக்கு நம்ம அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும் உள்ள ஆயில் வந்து ஃபில் ஆயிருக்கும் இந்த இங்கே ஒரு த்ரெட் மாதிரி இருக்கும் அங்கே ஒரு ஃபில்ட்ரு கொடுத்துருப்பாங்க இந்த ஆயில் வந்து நமக்கு அப்படியே வந்து மேலே சர்குலேட் ஆயிடும் இந்த மிஷினில் வந்து நம்ம ஆயில் நம்மளாவே வந்து போடணும் அப்படின்ற எந்த ஒரு அவசியமும் கிடையாது பவர் மிஷின்ஸ் எல்லாத்துக்குமே இதே மெத்தட் தான் அதே மாதிரி தான் இதுவும் கொடுத்துருக்காங்க இப்போ இந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா இப்போ தான் வந்து நமக்கு பாபின் கேஸ் போடுற இடம் நம்ம இதை வந்து கையில் இந்த சைடு விட்டோம்னாலே நமக்கு இந்த இடத்துல ஒரு கேப் இருக்குல்ல தெரியுதா இந்த இடத்துல ஒரு கேப் இருக்குல்ல இந்த இடம் வழியாக தான் நம்ம வந்து இந்த பாபின் கேஸ் வந்து உள்ளே இன்செர்ட் பண்ணணும் அதுக்கு தான் இந்த கேப் கொடுத்துருக்காங்க இந்த ஆயில் வந்து ஸ்டில் ஆயிலாம் வெளியில் வராது நமக்கு இந்த இடத்தோட கரெக்டாக க்ளோஸ் ஆயி இந்த இடத்தோட கரெக்டாக க்ளோஸ் ஆயிடும் இந்த பாபின் கேஸ் வந்து ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன் நம்ம கீழே கூடி போடும்போது எந்த மாதிரி போடணும் அப்படின்னா இந்த இடத்துல மேலே ஒரு லாக் மாதிரி இருக்கும்ல இதை பிடிச்சி தான் அப்படி எடுக்கணும் இந்த மாதிரி நீங்கள் கையில் எடுத்துக்கலாம் இப்போ உள்ளே போடும்போது இந்த லாக்கை வந்து ரிலீஸ் பண்ணிட்டு தான் உள்ளே போடணும் அதே மாதிரி மேலே வந்து நீடில் வந்து உள்ளே இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது எப்போயுமே மேலே அப்வர்டில் இருக்கிற மாதிரி நீங்கள் சைடில் இருக்கிற ரொட்டேட் வீடில் வந்து ரொட்டேட் பண்ணி இந்த இடத்துல வந்து நீடில் உள்ளே இல்லாத அளவுக்கு பார்த்துக்கோங்க மேலே ஏற்றி தான் இருக்கணும் இப்போது இதை இந்த மாதிரி பிடிச்சிட்டு இது உள்ளே போட்டுட்டிங்கன்னா ஒரு டக்குன்னு ஒரு சவுண்ட் கேட்கும் ஸ்டாக் ஜாக்காயிடுச்சு இது கரெக்டாக இருக்கான்றது இது செக் பண்ணி பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும் இது கரெக்டாக மாட்டலைனாலும் மேலேருந்து நீடு உள்ளே குத்திட்டு நீடில் வந்து உடஞ்சிரும் இந்த பாபின் கேஸ் வந்து வெளியில் விழுந்துடும் அதனால் இந்த பாபின் கேஸ் மாட்டுறது வந்து நம்ம கரெக்டாக மாட்டணும் ஒவ்வொரு தடவை இந்த மாதிரி லிக் பண்ணிலாம் மாட்டவே கூடாது கீழே கைவிட்டு அப்படியே மாட்டிக்கலாம் இப்போ நம்ம மிஷினை திரும்ப பழைய பொசிஷனுக்கே போட்டுக்கலாம் ஓ மாட்டியாச்சு இப்ப கீழே வந்து நமக்கு பாபின் கேஸ் மாட்டியாச்சு மேல இப்ப த்ரெட் பண்றது அப்படின்னு பார்க்கலாம் இப்போ இந்த த்ரெட் வந்து போட்டுருக்கீங்க இது வந்து நீங்கள் சின்ன த்ரெட்டும் யூஸ் பண்ணலாம் பெருசா கோன் மாதிரி வரும் அந்த மாதிரி த்ரெட்ஸும் யூஸ் பண்ணலாம் இந்த மிஷின்ல இந்த பெரிய கோன் மாதிரி போட்டிங்க அப்படின்னா இந்த ஸ்டாப்ல வந்து தேவையில்லை இது எதுக்காக கூப்பிட்டுருக்காங்க அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஆப்ஷனல் யூஸ் வேணும்னா நீங்க சின்ன த்ரெட் போடுறப்போ நம்ம ஃபுல்லா ஸ்டிச் பண்றப்போ உங்களுக்கு வந்து இந்த இடம் வந்து இந்த இடத்துல நூல் வந்து மேல ஏறி கீழே விழுந்துடும் அது விழுகாம இருக்கிறதுக்காக இந்த லாக் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க இது வேணும்னா நீங்க யூஸ் பண்ணிக்கலாம் வேணும்னா தேவையில்லை இது இல்லாம தான் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் எனக்கு வந்து அப்படி வேணும் வெளியே வந்து மூலாம் விழுகிற மாதிரி இல்லை அதே மாதிரி இந்த சின்ன த்ரெட் போடுறப்போ நீங்க மேல வந்து ஒரு ராட் மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா இதுக்கு மேல ஒரு ராட் மாதிரி மூணு ஹோல்ஸ் கொடுத்து கொடுத்துருப்பாங்க இது இந்த ரெண்டு ஹோல்ஸ் தான் நம்ம மோஸ்ட்லி யூஸ் பண்ணுவோம் இதுக்கு நேர் நேரம் இருக்கும் கரெக்டா பாத்தீங்கன்னா இதுல தான் நம்ம வந்து நூல் உள்ள கோர்த்து கீழே எடுப்போம் இந்த மாதிரி சின்ன த்ரெட் போட்டப்ப இதுல கோர்க்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது டைரெக்டாவே நம்ம எடுத்துக்கலாம் இதுல கோர்த்து கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டான த்ரெட் வந்து கரெக்டான வரும் அதனால இப்ப நம்ம அதுல கோத்துக்கலாம் இப்ப இதுல வந்து என்ன பண்ணுவீங்கன்னா ஃப்ரெண்ட்ல இருந்து இப்படி கோக்கணும் ஆனா நம்ம நீங்க மிஷின்ல உட்காந்துட்டே போக்கும்போது நமக்கு வந்து இது எட்டாது அதனால என்ன பண்ணலாம்னா இப்படி இருந்து கோக்கலாம் அப்படின்ட்டு இப்படியும் கோக்கலாம் ஃப்ரெண்ட்ல இப்படி கூடி கொடுத்து இருந்து பேக் மூலம் எடுத்து எடுத்துக்கலாம் அப்படி இல்லைன்னா இது வந்து உங்களுக்கு அட்ஜஸ்டபுளாக அப்படி மூவ் தான் கொடுத்துருப்பாங்க இதை நம்ம பக்கம் இது திருப்பிக்கலாம் இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நமக்கு அட்ஜஸ்டபுளாக தான் கொடுத்துருப்பாங்க கொஞ்சம் டூஸ் பிடிங்க இதை இந்த மாதிரி திருப்பிட்டு இப்போ திருப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு உட்கார்ந்த இடத்துல இருந்து உங்களுக்கு வந்து எட்டும் இப்போ எல்லோ உள்ள விட்டுருக்கலாம் உள்ள விட்டு பின்னாடி இருந்து தான் முன்னாடி உள்ள விடணும் பட் நீங்கள் இருந்து பின்னாடி விட்டிங்கனாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை எப்படின்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம் இப்போ நான் பேக் இருந்து ஃப்ரண்ட் சைடு விட்டுருக்கேன் இப்ப விட்டதுக்கப்புறம் திரும்ப அதே பொசிஷன் கொண்டு போய் இந்த மாதிரி திருட்டை எடுத்துருந்த மேல இருந்து இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கோம் இப்ப அடுத்து வந்து எங்க உள்ள வந்து மூணு கோல்ஸ் பார்ப்போம் பார்ப்பேன் இங்க கொண்டு வந்துருக்கேன் இல்லையா அந்த நூலை வந்து இதோட மூணு கோல்ஸ் இருக்குல்ல இந்த இடத்துல இங்க இருந்து முன்னாடி இருந்து முன்னாடி விடுவாங்க பண்ணி அப்புறம் திரும்ப பேக் சைட்ல போயிட்டு இந்த செகண்ட் ஹோல் இல்லைன்னா தேர்ட் ஹோல் இதுல ஹோல்ல போட்டுக்கலாம் மூணு எல்லாமே போடணும்னு அவசியம் இல்லை திரும்பவும் பின்னாடி இருந்தே மூணு எடுத்தா விடணும் இது வந்து நமக்கு த்ரெட் டென்ஷன் கொண்டு வரதுக்காக இந்த மாதிரி எஸ் ஷேட்ல கொண்டு வந்திருக்காங்க நீங்க இந்த ஹோல்லையும் இந்த ஹோல்லையும் மட்டும் கூட விட்டுக்கலாம் அப்படி இல்லைன்னா இதுலயும் இதுலயும் மட்டும் கூட விட்டுக்கலாம் ஏதாவது ரெண்டு ஹோட்டலையும் நீங்க யூஸ் பண்ணிக்கணும் பேக் சைட்ல இருந்து ஃப்ரண்ட் சைட் கொண்டு வரணும் அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஒரு லீவர் மாதிரி இந்த ஹோட்டலையும் கொடுத்து கீழே வந்து இந்த மாதிரி இப்படி உள்ள ஒரு ஓட்டையில கொடுத்து இன்னொரு ஓட்டையில கீழே எடுத்துக்கணும் இந்த இடத்துல ஒரு லாக் மாதிரி கொடுத்துருக்காங்களா அதுக்குள்ள நூல உள்ள சைடு என்ன இந்த சைட் கேப் இருக்கும் இந்த சைட் கேப் இருக்கும் அது வெளியே உள்ளே விட்டணும் உள்ள விட்டதுக்கு அப்புறம் இந்த இடத்துல இந்த த்ரெட் டென்ஷன் டிஸ்க் கொடுத்துருப்பாங்க இது பேர் த்ரெட் டென்ஷன் டிஸ்க் மேல நம்ம பாபின் சுற்றுறப்ப இங்கே ஒரு டிஸ்க் இருக்கும் அதே மாதிரி தான் இதுவும் இதுல இந்த ரெண்டு டிஸ்க்குக்கும் நடுவுல அந்த பிளேட் மாதிரி இருக்கும் அதுக்கு நடுவுல இப்படி உள்ள விட்டு இப்படி எடுத்துக்கணும் எடுத்துட்டு இந்த இடத்துல ஒரு கம்பி மாதிரி இருக்கும் நீங்க உங்களுக்கு தெரியும் இந்த கம்பியிலையும் கண்டிப்பா அது உள்ள இன்சர்ட் ஆகி வரணும் இது இன்சர்ட் ஆனதுக்கு அப்புறம் இப்படி கீழே இழுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் த்ரெட் வந்து நல்லா கரெக்டான ஒரு டென்ஷன்ல இருக்கும் இது லூஸ் ஆயிருந்தது அப்படின்னா நமக்கு வந்து லூப் அடிக்கும் இப்போ இதுக்கு கீழே இங்க ஒரு ராட் மாதிரி இருக்கு இல்லையா இதுக்கு அடியில் விட்டுட்டு திரும்ப இப்போ இப்படி இழுத்தீங்கன்னா மேலே இழுத்துக்கணும் மேலே இருந்ததா இப்போ இங்கே வந்து இந்த இடத்துல ஒரு டேக்கப் லீவர் இருக்கும் இது பேர் டேக்கப் லீவர்னு சொல்லுவாங்க இதை வந்து சைடில் இருக்கிற வீலை வந்து நீங்க ரொட்டேட் பண்ணீங்கன்னா இது கொஞ்சம் மேலே வரும் இதுலயும் ஒரு போல் இருக்கும் இதுக்குள்ள உள்ள விட்டு ரைட் சைட்ல இருந்து லெப்ட் சைடு உள்ள விடா இந்த மாதிரி விட்டுறாங்க இப்ப நம்ம இந்த சைடு எடுத்திருக்கோம் இல்லையா இந்த சைடு எப்படி ஒரு அட்ஜஸ்டபிள் டிஸ்க்மா அட்ஜஸ்டபுள் ராடு மாதிரி இருந்ததோ இந்த சைடு ஒண்ணு இருக்கும் இதுக்கு வந்து இந்த சைடு கேப் இருக்கும் இது வழியா உள்ள விட்டு இப்படி எடுத்துக்கணும் இதுக்கு கீழே எங்கினக்குள்ள ஒரு ராடு மாதிரி இருக்கும் இது எல்லாமே நார்மல் மிஷின்ல இருக்கிற மாதிரி தான் இதுக்குள்ளேயே உள்ள இந்த மாதிரி விட்டு எடுத்துக்கணும் நல்லா கரெக்டா வந்து நம்ம கரெக்டா வர்றதுக்காக அதுக்கப்புறம் இழுத்துட்டு அப்ப இங்க கீழே வந்து இந்த இடத்துல ஒரு இருக்கா விட்டுட்டு இந்த நீடின் பொசிஷன்ல வந்து பாத்தீங்கன்னா இப்போ இந்த இடத்துல வந்து இங்கே நீர் மாற்று இடத்துல ஒரு ஓட்டம் இருக்கும் இதில் வேணும்னா நீங்க விட்டுக்கலாம் இல்ல வேண்டாம் அப்படின்னா இதையும் விட்டுட்டு கூட நீங்க டைரக்டா நீடுல கோர்த்துக்கலாம் இதில் கோப்புறதுக்கு கொஞ்சம் தான் இருக்கும் இது தேவையில்லைன்னா இதை இத அப்படி நான் வந்து இப்போ இது உங்களுக்கு போட்டு காமிக்கலாம் வந்து நல்லா கட் பண்ணி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ல இந்த ராடு வந்து கொடுத்துருக்காங்களே இது இருக்கிறதுனால கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் நம்ம வீடு அட்ஜஸ்ட் பண்ணி த்ரெட்டை இழுத்துட்டு த்ரெட்டோட நம்மளோட லெஃப்ட் சைட்லேருந்து ரைட் வந்து வீடுல வந்து இடது பக்கத்துல இருந்து வலது பக்கம் வந்து போட்டுக்கணும் நீங்கள் இந்த த்ரெட் பண்ணுற வேலையெல்லாம் வந்து நீங்கள் மிஷின் ஆன் பண்ணாமல் வச்சுட்டு பண்ணி ரொம்பவே வந்து கவர் செய்வாங்க இல்லை உங்களுக்கு நீரில் போக்க முடியல அப்படின்னா வந்து ஃபார் மிஷின் ஆன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நெற்றுல லைட் அவைலபிளாக இருக்கும் போட்டுவிட்டு நீங்கள் வந்து கோத்துக்கலாம் இப்போ லெஃப்ட்டில் இருந்து நம்ம ரைட்டில் வந்து நூலை உள்ளே விட்டு எடுத்துப்போம் இந்த மாதிரி எடுத்ததுக்கப்புறம் இந்த ராடுக்கு கீழே இந்த ஃபுட்டுக்கு கீழே கொண்டு போயிடணும் இப்படி பின்னாடி போட்டுக்கோங்க இப்போ அடியில் இருக்கிற பாபியில் இருக்கிற நூலை நம்ம மேலே கொண்டு வரணும் அதுக்கு இந்த வீல ரொட்டேட் பண்ணோம்னாலே நமக்கு இந்த மாதிரி மேலே வரும் அப்படி இல்லைனா இந்த இடத்துல ஒரு ரெண்டு மூணு ஸ்டிச் மட்டும் போடுறதுக்காக இந்த இடத்துல ஒரே ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னாலும் கீழேருந்து நூல் வந்து உங்களுக்கு மேலே எடுத்துகிட்டு வந்துடும் இப்போ நான் வந்து இவ்வளோ நேரம் மிஷின் ஆன் பண்ணல இப்போ மிஷின் ஆன் பண்ணிக்கிறேன் இப்போ இந்த த்ரெட் வந்து நம்ம பின்னாடி விட்டுருக்கோம் இல்லையா இப்போ அடுத்து கீழே இருக்கிற த்ரெட்டையும் நம்ம மேலே எடுக்க போகிறோம் அதுக்கு வந்து இந்த த்ரெட் அப்படி பிடிச்சிக்கோங்க சைடில் இருக்க வீலை ரொட்டேட் பண்ணிங்கன்னா கரெக்டாக அது வந்து உள்ளே போயிட்டு வெளியில் வரும் நமக்கு கீழே இருக்க பாபின் நூலும் வெளியில் வந்துருச்சு அதையும் இந்த மாதிரி பிடிச்சி இழுத்துட்டு ரெண்டு நூலையும் சேர்த்து இப்படி பேக் சைடு விட்டுக்கோங்க இப்போ நம்ம மிஷினில் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்றது பார்க்கலாம் இப்போ ஃபுட்டை தூக்கிட்டு கீழே வச்சிருக்கோம் இந்த ஃபுட்டை லிஃப் பண்ணணும்னா ஒரு நம்ம த்ரெட்லாம் போட்டதுக்கு அப்புறம் கீழே தொடையில் வந்து நமக்கு ஒரு ராட் மாதிரி கொடுத்துருப்பாங்களே அதை அட்ஜஸ்ட் பண்ணாலே இந்த ஃபுட்டு வந்து மேல கீழே இறங்கும் பின்னாடி இந்த இடத்துல லாக் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது இந்த இடத்துல ஒரு ராட் இருக்குல்ல இதை வந்து கீழே இறக்கி ஏற்றணுன்ற அவசியம் கிடையாது ஆஹ் கோர்க்கும் போது மட்டும் இதை நல்லா மேலே ஏற்றிக்கோங்க இல்லைன்னா இறக்கிக்கோங்க உங்களுக்கு எது கன்வீனியண்டா அந்த மாதிரி பண்ணிக்கோங்க நம்ம ஸ்டிச் பண்ணி பார்க்கலாம் ஸ்டிச் போட்டாச்சு இதில் ஃப்ரண்ட்டு பேக் ரெண்டு சைடும் நீங்கள் செக் பண்ணிக்கணும் த்ரெட்டு வந்து கரெக்டாக வருதா டென்ஷன்லாம் கரெக்டாக இருக்கானு அதுக்கு நீங்கள் இந்த பிளேட்லாம் கரெக்டாக உள்ளே வந்து நான் எந்தெந்த டேரக்ஷன்லாம் சொல்லியிருந்தனோ அந்த பக்கம் கொடுத்து எடுத்தீங்கனாலே உங்களுக்கு இந்த த்ரெட் டென்ஷன் வந்து கரெக்டாக இருக்கும் பாபிங் நூல் சுற்றுறப்ப கரெக்டாக சுற்றுனீங்கனாலே உங்களுக்கு இந்த மேலேயும் கீழே லூப் அடிக்கிற பிரச்சனை எதுவுமே வராது இப்போ நம்ம இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிகிட்டே இருக்கும்போது இப்போ இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிகிட்டே இருக்கும்போது நம்ம ஸ்டிச் லென்த் வந்து நீளை வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும்னா இந்த ராடை வந்து லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு

ஒரு மெத்தட் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து நூல் வந்து ஈஸியாக கோர்த்துக்க முடியும் ஒரு தடவை கோர்த்திங்கனாலே போதும் அடுத்து வந்து நம்ம இன்னொரு நூல் கொண்டு மாற்ற போகிறோம்னா எப்படி மாற்றுறது அப்படின்றது பார்க்கலாம் இந்த டிப் வந்து எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள் இப்போ நம்ம வந்து பிளாக் கலர் த்ரெட் போட்டிருக்கோம் இதில் வந்து ரெட் கலர் த்ரெட் மாற்றணும்னா நம்ம எப்படி நம்ம வந்து த்ரெட் பண்ணுறதுக்கு உள்ள நூல் கோர்த்தோமோ அதே மெத்தடில் பண்ணணும்னு அவசியம் இல்லை இந்த இடத்துல நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா இப்போ இந்த இடத்துலேருந்து நூல் வருது இல்லையா மேலே போகுதுல இந்த இடத்துல கட் பண்ணிக்கோங்க இந்த ஏற்கனவே இருக்கிற இந்த த்ரெட்டை கட் பண்ணிக்கோங்க இப்போ நம்ம எந்த த்ரெட்டு போட போகிறோமோ இதை இதையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நாட் போட்டுக்கோங்க போட்டுக்கோங்க போட்டீங்கன்னா இப்போ இது ரெண்டும் நமக்கு வந்து கனெக்ட் ஆயிடும் ஒரு கொஞ்சம் இந்த நாட் வந்து தெரியற அளவுக்கு நீங்க வந்து வச்சுக்கோங்க இந்த உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன் இந்த மாதிரி இந்த த்ரெட்டை கட் பண்ணிட்டு இந்த த்ரெட்டில் வந்து நான் கனெக்ட் பண்ணியிருக்கேன் இப்போ என்ன பண்ண போறோம்னா இது அப்படியே வந்து இந்த சைடு வந்து இழுக்க போகிறோம் இப்போ டென்ஷன் வந்து கரெக்டாக வருதான்றத செக் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து நீரில் மேலே எழுத்திக்கலாம் ப்ரெஷர் குக்கரில் பண்ணிட்டு நான் துணியை வந்து எடுத்துட்டேன் துணியை வந்து கட் பண்ணி வெளியில் எடுத்துட்டேன் இப்போ பாவின் நூல் வந்து பின்னாடி இருக்கு மட்டும் த்ரெட்டை வந்து வெளியில் எடுத்துருங்க எடுத்துட்டு இந்த இருந்து அப்படியே ஃபுல்லாக இழுத்திங்கன்னா உங்களுக்கு அந்த பிளாக் கலர் த்ரெட் வந்து அப்படியே வந்து வந்துட்டே இருக்கும் மேலே உங்களுக்கு பார்த்தீங்கன்னாலே தெரியும் எந்த இடத்துலையும் சிக்கிக்காமல் மட்டும் பார்த்துக்கோங்க இந்த இடத்துல நமக்கு தெரியுதா அந்த நாட்டு வர்ற இடம் நீலில் இருந்து மட்டும் த்ரெட்டை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக இப்படி இழுத்திங்கன்னா நம்ம எந்த இடத்துல வழியாலும் நம்ம வந்து நீரில் கோர்த்து விட்டோமோ அந்த இடம் வழியாக வந்துரும் ஃபுல்லா வந்து இப்ப நமக்கு ரெட் கலர் நூல் வந்து உள்ள வந்து ஃபில் ஆயிடுச்சு நமக்கு இப்ப இந்த நாட்டு வந்துருச்சா இப்போ இது கை கிட்டே வந்துருச்சு இப்போ நமக்கு வந்து நீரில் கூக்குற இடத்துக்கு வந்துருச்சு இப்போ இந்த இடத்துல இருக்கிறத இந்த நாட்டை சேர்த்து கட் பண்ணி அவ்வளோதான் நமக்கு வேஸ்ட் ஆகுறது இந்த ஏற்கனவே யூஸ் பண்ணிட்டு இருக்க இந்த நூல் மட்டும்தான் கொஞ்சோண்டு மட்டும்தான் பட் நமக்கு டைம் வந்து ரொம்ப சேவ் ஆகும் இந்த மாதிரி பண்ணும்போது ஒன்ஸ் நீங்க கரெக்டா வந்து த்ரெட் பண்ணி வச்சுட்டீங்கன்னா அடுத்து நீங்க புதுசா நூல் போக்க போறீங்கன்னா அந்த இடத்துல கொஞ்சோண்டு த்ரெட்டை மட்டும் விட்டுட்டு நீங்க கட் பண்ணிட்டு அந்த பாபின் அந்த நூலை வந்து எடுத்துருங்க ஏற்கனவே யூஸ் பண்ண நூலை எடுத்து நீங்க பாக்ஸ்ல போட்டு வச்சுக்கோங்க நம்ம எக்ஸா அந்த நூலை கட் பண்ணிட்டு விட்டு வச்சிருக்கோம் அந்த நூலில் புதுசா நீங்க மாட்ட போற நூல் வந்து கனெக்ட் பண்ணிட்டு அப்படியே ஃபுல்லா வந்து இந்த இடத்துல வந்து ஃபுல்லா எடுத்துட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த புது த்ரெட் வந்து இந்த இடத்துல த்ரெட் ஆகி வந்துடும் கரெக்டா இதுதான் ஒரு ஈஸியான மெத்தடு இப்போ வந்து இது எது இது எப்போலாம் யூஸ் ஆகும் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ப்ளவுஸில் வந்து ரெண்டு மூணு கலர்ஸ் யூஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்றப்ப இந்த மெத்தட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த டிப் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க அப்போ வந்து யூடியூப் வந்து இந்த வீடியோ நிறைய பேருக்கு வந்து சஜஸ்ட் பண்ணும் இப்போ இதுக்கப்புறம் நம்ம நார்மலாக எப்பயும் பண்ணுற மாதிரி தான் இந்த மாதிரி பண்ணுறப்போ த்ரெட் டென்ஷன் வந்து எதுவுமே வந்து மாறாது நம்ம எப்பயுமே எப்படி யூஸ் பண்ணுறோமோ அதே மெத்தடில் இருக்கும் இதுக்கப்புறம் நம்ம எப்பயும் போல் நூல் மட்டும் நீடலில் உள்ள போட்டுட்டு நார்மலாக ஸ்டிச் பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாம் டைம் வந்து ரொம்ப ரொம்ப ஆகும் இந்த மாதிரி பண்ணுறப்போ இந்த மெத்தட் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இப்போ நான் இந்த நூலை கோர்த்துட்டு உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி காமிச்சிட்றேன் அவ்வளோதான் நேரில் வந்து நூல் வந்து இன்னொரு நூல் வேறு கலர் நூல் வந்து ஈஸியாகவே கோர்த்தாச்சு இப்போ நான் மேலே வந்து ரெட் கலர் நூல் போட்டிருக்கேன் கீழே வந்து அந்த ஏற்கனவே போட்டிருந்த பா வாவில போட்டிருந்த பிளாக் கலர் நூல் இருக்குது இப்போ நான் வந்து ஸ்டிச் பண்ணி பார்க்கலாம் இப்போ ஃப்ரண்ட் சைடு மேல மேல் நூல் வந்து பார்த்தீங்கன்னா செகப் கலர் இருக்கு பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் இருக்கு இந்த மெத்தட்ல நீங்களும் த்ரெட் வந்து சேஞ்ச் பண்ணி பாருங்க நூல் கொடுத்து ஸ்டிச் பண்ணி பாருங்க ரெண்டு நூல் கலர் மாற்றணும் அப்படின்னா இந்த மாதிரி மெத்தடில் ஈஸியாக சேஞ்ச் பண்ணிக்கலாம் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங்